வாக்குச்சாவடிக்குள் வாக்கு சேகரித்த விவகாரம் கரூர் ஒன்றிய குழு தலைவர் மீது இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு. வாக்குச்சாவடிக்குள் வாக்கு சேகரித்த விவகாரம் தொடர்பாக கரூர் ஒன்றிய குழு தலைவர் மீது இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரூர் சட்டசேர பேரவை தொகுதிக்குட்பட்ட வாங்கல் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடி எண் பதினான்கில் அதிமுகவை சேர்ந்த கரூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் பாலமுருகன் நேற்று முன்தினம் வாக்களித்தார். வாக்களித்த பின்னர் அவர் வாக்குச்சாவடியை விட்டு வெளியேறாமல் வாக்குச்சாவடிக்குள்ளேயே நின்று அதிமுகவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கரூர் தொகுதி திமுக வேட்பாளர் செந்தில் பாலாஜி எம்எல்ஏ வாங்கல் வாக்குச்சாவடியை பார்வையிட சென்றார். அப்பொழுது பாலமுருகன் வாக்குச்சாவடிக்குள் இருந்தது குறித்து செந்தில் பாலாஜிக்கும் பாலமுருகனுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இது குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான பிரசாந்த் வடநேரேவிடம் செந்தில் பாலாஜி புகார் அளித்தார். மேலும் இச்சம்பவம் குறித்து வாங்கல் போலீசில் குப் குப்புச்சிபாளையம் கிராம நிர்வாக அலுவலர் ஆனந்த் வயது முப்பத்தி ஆறு புகார் அளித்ததை அடுத்து கரூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் பாலமுருகன் மீது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் உள்ளிட்ட இரு பிரிவுகளின் கீழ் போலீசார் நேற்று முன்தினம் வழக்கு பதிவு செய்தனர்.
ஓட்டு போடுற உரிமை அவனுக்கு இருக்குது. வந்து யாருமே கேட்கறாரா? வந்து ஓட்டு போடுற உரிமை வந்து அவனுக்கு இருக்குது.
அப்புறம் கேட்கணும்னா வெளியே போய் சொல்ல அவனா.
அவன் வந்து எவனுமே கேட்கக்கூடாது.
ஆ.